காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
சோஷியல் மீடியா ஓபன் பண்ணாலே சின்மயி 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 தான். நீங்க ஏன் பாடுறதே இல்ல, ஏன் இவ்வளோ பெரிய பிரேக், நீங்க பாடினா நல்லா இருக்கும்ல, இப்படி எங்க பார்த்தாலும் இதே கமெண்ட்ஸ் தான். இந்த மாதிரியான அன்பு கேள்விகளுக்கு பாடகி சின்மயி அவர்கள் பதிலும் கொடுத்திருக்காங்க. 2018ஆம் ஆண்டு 96 திரைப்படத்துல பாத்தீங்கன்னா எல்லா பாடல்களையுமே இவங்க பாடியிருந்திருப்பாங்க. த்ரிஷா அவர்களுக்கு டப்பிங்கும் பண்ணியிருந்திருப்பாங்க. பீக் டைம்ல இவங்க இவங்களுடைய கெரியர்ல இருந்தப்பதான் மீட்டு போட்டு இவங்க தமிழ் சினிமால பெரிய பூகம்பத்தையே உண்டாக்கினாங்க. மீட்டு விவகாரத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா டப்பிங் யூனியன்ல இவங்களை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம பாடக்கூடாது அப்படின்ற மாதிரியான பேன் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதனாலதான் சின்மயி அவர்கள் கடந்த 7 ஆண்டுகளா தமிழ் சினிமால பாடாம இருந்தாங்க, டப்பிங் பண்ணாம இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் இவங்க தக் லைஃப் ஆடியோ லான்ச்ல முத்துமழை அப்படின்ற பாடலை பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
இன்னும் ஒரு முறை எந்த கதை சொல்லவா, காதில் வீழும் வரை காதல் பாடவா.
ஆக்சுவலா இந்த பாட்டு பாத்தீங்கன்னா தி அவர்கள் தான் ஒரிஜினலா தமிழ்ல பாடியிருக்காங்க. ஆனா ஹிந்தி மற்றும் தெலுங்குல சின்மயி அவர்கள் தான் பாடியிருந்திருக்காங்க. தி அவர்களால வர முடியாத சூழலால சின்மயி பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இவ்வளோ சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணவங்கள ஏங்க நீங்க பாட விடல அப்படின்னு சொல்லிட்டு தான் பல கேள்விகள் எழுந்துச்சு. அதுக்கு தான் சின்மயி இப்போ பதில் அளிச்சிருக்காங்க. இப்போ தன்னுடைய வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறதாகவும் அதை எதிர்த்து தான் 6 ஆண்டுகளுக்கு மேல போராடிட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. திரைத்துறையை சேர்ந்த ராதா ரவி அவர்கள், வைரமுத்து அவர்கள் மற்றும் பாடகர் கார்த்திக் அவர்கள் மேல இவங்க குற்றச்சாட்டை வச்சதை தொடர்ந்து தான் பேன் செய்யப்பட்டதாகவும் இந்த பேன் பல இடங்கள்ல நீடிச்சிட்டு வரதாகவும் ஒரு யூனியன்ல இருந்து இன்னொரு யூனியனுக்கும் இது பரவுனதால தன்னால தமிழ்ல டப்பே பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டதாகவும் சின்மயி ஆதங்கத்தோட தெரிவிச்சிருக்காங்க. மேலும் முத்துமழை பாடல் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எல்லாரும் புகழ்ந்ததால எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காங்க. கலைத்துறையில தான் தொடர்ந்து தன்னுடைய பணியை செஞ்சுட்டு வருவேன், தன்னுடைய வழக்குல போராடி வெற்றி அடைவனும் சின்மயி சொல்லியிருக்காங்க. எது எப்படியோங்க, டிசர்விங்கான ஒரு பாடகருக்கு இப்போ பல பேர் பாராட்டுக்களை தெரிவிக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷம் அளிக்குது. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.